ஐயா ஒரு கொஷினு. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு இது நாள் வந்த வாழ்க்கையில் என்னோட லைஃப்பில் எதெல்லாம் தேவையோ அதை நோக்கி ஒரு தீவிர ஒரு பயணம் இருந்துச்சு. ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை குடும்ப பொறுப்பாக இருக்கட்டும், இல்லை பண்ண வேண்டிய ஒரு இதுவாக இருக்கட்டும், அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு ஒரு பொறுப்பாக நம்ம எடுத்து பண்ணுறதுக்காக சில ஆக்டிவிட்டி பண்ணுறோம். அதுக்காக பொருள் செலவோ அதுக்கான உடல் உழைப்போ வந்து பண்ணுறோம். ஆனால் இது வரைக்கும் நடந்த எல்லா இதுவுமே அதை வந்து நடத்திடுறோம். அது வந்து இப்போ அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் இருந்தது, அதை எடுத்து நம்ம எடுத்து பண்ணிடுறோம். ஆனால் பண்ணி அந்த ஒரு ஒரு காரியம் நடந்ததுன்றத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் அதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறத நோக்கி மனம் ஓட ஆரம்பிக்குது. இப்போ வந்து எனக்கு குழந்தை வந்து ரொம்ப லேட்டாக வந்து இதாச்சு, ரொம்ப வருந்தணும், அதுக்கான அழுகாத நாளே கிடையாது, அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ குழந்தை பிறந்ததோட என்ஜாய்மெண்ட்டை ஒரு 4 நாள் 5 நாள் கூட அதை தக்க வைக்க முடியல. அதுக்குள்ளே அடுத்தது என்ன ப்ராப்ளம், இப்போ அந்த குழந்தைங்கிறதே மறந்தாச்சு அந்த பிரச்சனையே. எப்பயுமே இந்த மனசு வந்து நடந்ததை வச்சு எதுவுமே பண்ணலை, இனிமேல் நடக்க போகிறத மட்டுமே நினச்சி வருந்தி அதுக்காக ஓடி அதுக்காக புலம்பிக்கிட்டே இருக்குது. இப்போ என்னோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினச்சேனோ, சின்ன பிள்ளையிலேருந்து படிக்கிறதுலேருந்து வேலையிலேருந்து என்னெல்லாம் நான் திட்டம் போட்டேனோ அத்தனை திட்டங்களும் நிறைவேறிடுச்சு.
ம்
என்னுடைய சொந்த ஊரில் வேலை, எனக்கு அழகான ஒரு குழந்தை, அப்பா அம்மா கூட இருக்காங்க, என் தங்கச்சிங்க நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அப்பா அம்மாவுக்கு வந்து நானே வந்து அவங்களுக்கு இப்போ இருக்கிற கடமையான அவங்க முதியவராக இருக்கையில் நான் எல்லாமே பண்ணுறேன். இதில் நான் வந்து ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு மேனாக இருக்கணும் இப்போ, பட் இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும் இல்லை
ஆனால் நான் இப்போ வந்து ஃபுல்லாக அதுக்கு ஆப்போசிட் சைடில் இன்னும் ஏதோ பண்ணாத மாதிரியும், இன்னும் நான் ரொம்ப பாதிக்கிற மாதிரியும், இன்னும் நான் வந்து இது பண்ணாத மாதிரியும் மனசு பயங்கர அந்த கற்பனையில் தான் இப்போ நான் வாழ்ந்துட்டு அந்த ஒரு சூழ்நிலை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கேன்.
ம் ம்
அதை நினச்சி பார்க்கல இவ்வளோ பிளஸ்டாக இருக்க வேண்டிய நான் இவ்வளோ ஒரு இதுவாக இருக்கேனே, இதுக்கு இந்த மாதிரி தான் எல்லாருடைய லைஃப்லையும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும்.
ம் துயரத்தில் ம்
பட் இது ஏன் இந்த மாதிரி நடக்குது, இது இது இந்த இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
ம் அதாவது முதல்ல கடைசி வார்த்தை சொன்னீங்க, இதுலேருந்து வெளியில வர்றதுக்கு, இதுலேருந்து வெளியில வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை உணர்ந்த மகான்கள் கிளியரா சொல்லிட்டாங்க, மனத்தை விட்டு வெளில வா.
அது வந்து ஒரு எப்படி வந்து ஒரு மொபைலை நீங்க பேட்டரியை சார்ஜ் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி இந்த சுவிட்ச் ஆன் பண்ண உடனே எல்லா அப்ளிகேஷன்ஸ்லேருந்து சிம் கார்டுலேருந்து எல்லாம் ஆக்டிவேட் ஆகி சிக்னல்ஸ்லேருந்து எல்லாம் நிரம்ப நிற்குது. ஃபங்க்ஷனலாக வேலை பண்ணுறதுக்கு நிற்கிற மாதிரி டைமில் பேட்டரி வந்து சார்ஜை இழக்கிற மாதிரி, புரியுதா? நீங்கள் பேசுறது அதே மாதிரி பணம் போட்டு எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருந்தீங்களோ அந்த சார்ஜ் கூட வந்து உங்களுக்கு இன்னும் வந்து 5 ரூபா தான் இருக்குது, பேசி முடிங்க இல்லாட்டி கட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே எல்லாம் வந்து மனம் வந்து ஒரு நிர்பந்திக்கிற ஒரு கள்ளன். அப்படி ஒரு பொருளே இல்லை. மொபைல்ல இருக்கிற மொபைலினுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கூட சத்தியம் பொறுமா உபயோகப்படுத்துறதுனால அது சத்தியம். நிஜமாவே ஒரு எமர்ஜென்சிக்கு பேசுறோம், அமெரிக்காவுக்கு பேசுறோம், அர்ஜென்ட்டா பணம் வேண்டியிருக்கு, உடனே அவங்க அனுப்புறாங்க, எல்லாம் வந்து சத்தியமா நடக்குது. ஆனா அதை பண்ணுகின்ற மனம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம விசாரிக்க விட்டுட்டோம். பயங்கரமான பேத்தல் டு the core. அந்த மாதிரி ஒருத்தர் இல்லவே இல்லை. இல்லாத வஸ்து அதுக்குன்னு இருப்பே இல்லைங்க. அது மூலமா நீங்க சுகம் வேற அடையலாம்னு பாக்குறீங்க. பொறுமை பொறுப்புகளெல்லாம் சுமக்கிறீங்க, பொறுப்புகளை உங்களை சுமக்க வைக்குது. ஐயோ கல்யாணம், தங்கச்சி கல்யாணம் இல்ல, நம்ம தான் பண்ணி ஆகணும், நம்ம தானே அண்ணன். இது ஆட்டோமேட்டிக்கா சமுதாயம் குடும்பத்துல அது விதிக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? கரெக்டா நீங்களும் பிக்கப் பண்றீங்க. அதுக்கு அது மனமும் சமுதாயமும் தங்கையினுடைய கல்யாணமாகாத தன்மையும் எல்லாமுமே நம்ம மனம். அங்க வந்து தங்கைக்கோசரம் செய்வதாக ஒரு பாவனை உங்ககிட்ட உற்பத்தி பண்ணி அதை ப்ராஜெக்ட் மாதிரி ஆக்குறது வந்து அகந்தை. ஆனா எல்லாம் மொத்தமுமே களவாணிங்க. அகந்தை, மனம், புத்தி. புத்தி தானே பொறுப்பு இருக்குதுன்னு நான் சொல்றேன். எல்லா கதாபாத்திரங்களாகவும் மாறி இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இப்படி சேமிச்சா நல்லா இருக்கும், நம்மளுக்கு வேலைக்கு இந்த அளவுக்கு பணம் வந்தா நல்லா இருக்கும், இந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு சேமிச்சா நல்லா இருக்கும், எல்லாம் புத்தி தானே திட்டமிடுது. ஸோ அங்க பொறுப்பா திட்டமிடுற ஒரு அக்கௌண்டன்ட் மாதிரி அது உட்காந்துக்கிட்டு இருக்கு. இங்க மனம் வந்து கிளியரா வந்து ஒட்டுமொத்த சமுதாயமா தானாவே இருக்கு, உறவுகளா இருக்கு, நீங்களாவும் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. நீங்களா இருக்கிற பாங்க மொத்தம் அகந்த எடுத்துக்குது. உங்களுடைய சமுதாய உறவு, உங்களுடைய குடும்ப பொறுப்பு அப்படின்னு பண்றதெல்லாம் அகந்த. எல்லாமுமே மொத்தமா சொன்னா அது பேர் மனம். அது இருக்கிற இடத்துல வந்து சந்தோஷத்தை எதிர்பார்க்கறது வந்து மடமை. இதை வந்து யாரும் சொல்லி கொடுக்கல, பேசவே இல்லை.
இதெல்லாம் தான் உண்மை, சத்தியமான இது. உடனே இதே மனம் கதறது இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம கோயில்ல போய் நிக்கிறது வந்து ஆன்மீகம் கிடையாது. எந்த மத நிறுவனத்திலையும் புரியுதுங்களா, உடனே பிராணாயாமா பண்றது இல்லையோ, குண்டலினி பண்றது இல்லையோ, யோகாசனா பண்றது இல்லையோ, இதுவே கிடையாது. நம்மளே நம்ம கிட்ட இருந்தே நம்ம எஸ்கேப் ஆகிறோம், புரியுதுங்களா? இதுல வந்து எல்லா விதமான பிரேயர்ஸும் எஸ்கேப் தான். பிரச்சனையா இருக்கிறதே தான் பிரேயர் பண்ணுது இப்போ, கரெக்டா? பிரேயரும் அதுக்குள்ள இருக்கு. அது கிடைச்சிடுச்சுன்னா அந்த பிரேயர் கூட மறந்துடும். எத்தனையோ பேர் வந்து நீ மாத்திரம் இதை பண்ணேன்னா நான் அதை பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க, கோவிலுக்கு கூட போக மாட்டான். அதுக்கு மாத்திரம் டைம் இருக்காது தெரியுமா? இங்க மாத்திரம் இது கிடைச்சிடட்டும், அடுத்த உடனே அடுத்த சனிக்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமை நான் உன்னுடைய சந்நிதிக்கு வரேன் அப்படின்னுவான். கிடைச்ச பிறகு பார்க்கணும் அந்த மைண்டுல அந்த அந்த தனக்குத்தானே டென்ஷன் பண்ணிக்கிச்சு இல்லையா, அது மேலேயே அதுக்கு கோவம் வேற, புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் என்னை வந்து அந்த அளவுக்கு ஒரு கட்டம் கட்டி பேச வச்சல்ல, அதுக்கே நான் வரமாட்டேன். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் போவான். ஒரு 10 சனிக்கிழமை தள்ளிடுவான், அதுலயும் குத்த மனப்பான்மையை வளர்த்துப்பான். கரெக்டா? எல்லாமுமே மானவங்க. தண்ணியை கொண்டு தண்ணியை விளக்க முடியுமா? எண்ணத்தை கொண்டு எண்ணத்தை விளக்க முடியுமா? ஸோ இங்க பொறுப்பாளிகளும் பொறுப்பாளிகளாக நினைக்க வைக்கிற புத்தியில இருக்கிற அந்த வாசனைகளும் நான்களும் எண்ண ஓட்டங்களும் எல்லாமுமே ஒரே கும்பல். இங்கே நிம்மதியோ சந்தோஷமோ எதுவுமே இல்லை. அதுக்குன்னு வந்து இவங்களை வந்து நீங்க அப்படியே எக்ஸ்பெல் பண்ணுவாங்க. என்னது, சட்டசபையிலேருந்து அத்தனை எம்எல்ஏஸையும் வெளிநடப்பு செய்தார்கள்ன்ற மாதிரி தூக்கி போடுறது இல்லை. அப்படியும் பண்ண முடியாது. என்ன பண்றது? உண்மையில மனம்னு ஒண்ணு இருக்கா? அது எங்க பண்ண முடியும்? ஞானி சந்நிதியில தான் பண்ண முடியும். சத்சங்கம் உதவும். சத்சங்கம் கேட்ட மாத்திரத்துல வரணும். பகவான் வந்து ஒரு பாட்டு சொல்றார் உபதேசம் தியார்ல, மனத்தின் உருவை மறவாது உசாவ மனமென ஒன்றில்லை உந்தி பெற மார்க்கம் நேராகும் இது உந்தி பெற. மனத்தின் உரு, அதை தான் நான் என்ன சொல்றேன், மனத்தின் உருவை விசாரிக்கிற விதம் தான். சும்மா இருந்தாலே விசாரணை தான் அது. வருமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தன் வந்து இவன் ஒரு வேளை இந்த குத்தத்துல சம்பந்தப்பட்டு போனோன்னு ஒண்ணு என்ன பண்றாங்க, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஒண்ணுமே பண்றதில்ல, கொண்டு போய் ஸ்டேஷன்ல ஒரு 3 நாள் போடுறாங்க லாக்கப்ல. அவனை கூப்பிட்டு ஒண்ணும் கூட கேட்க மாட்டாங்க. அவங்க பிஸியா இருந்துட்டு இருப்பாங்க, மீதி கேஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. சார் என்ன எதுக்கு சார் பிடிச்சிருக்கீங்கன்னு அவனே கேட்டுட்டு இருப்பான். சந்தேகத்துல தான் பிடிச்சிருப்பாங்க.
ஏங்கி ஏங்கி கேட்பான், எதுக்கு சார் என்னை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, நான் ஒரு நாளைக்கு 500 ரூபாவை சம்பாதிச்சிருந்தேன் சார், எங்க வீட்டுல இப்ப இதெல்லாம் கஷ்டப்படுறாங்க சார், அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் வெறுமை உள்ள போடுவான். புரியுதுங்களா? அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், இந்த சும்மா இரு சொல்ல பண்றதை வந்து லாக்கப்ல வைங்கன்றேன். காத்தால 1 மணி நேரம் லாக்கப், நைட்டு 1 மணி நேரம் பொறுத்துக்கங்க. இவனை விட்டு தப்ப முடியாது. இந்த சாமி வேற இதுல நிறைய விஷயம் இருக்குப்பா, நீ பண்ணிட்டு நம்பி கிடப்பா உள்ளன்றாரு. அப்படின்னு பண்ணுங்க சரியா? வெறுமனே இருங்க. அங்க ஏன் பண்றோன்றதுக்கு காரணம் தெரியக்கூடாது. ஏன் இந்த மாதிரி 1 மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கோம்? உட்காருங்க. அங்க ஆக்சுவலா அந்த ஹீட்டுல வந்து எண்ணங்கள் இல்லை, தானா விழணும், தானா பார்வை கூடும், தானாவே கூடும், நெகிழும். ஏன்னா உள்ள எல்லாமுமேங்க தபசுன்னுவாங்க. தமிழ்ல சொல்ற தவம்ன்ற வார்த்தைக்கு சமஸ்கிருத ஒரிஜினல் மீனிங் பாருங்க, தபஹ தபஸ் அப்படின்னுவாங்க. எதுக்கு தபஸ்ன்னு சொல்றாங்க? சூடு பண்ணணுமா, ஹீட் பண்ணணுமா? தபிக்கிறதுனால தாபம் சொல்லுவாங்க இல்லைங்களா, தபித்தல்னு வாங்க. தபித்தல்னா என்ன? ஹீட் பண்ணி கொடுக்குறது. எதை ஹீட் பண்றோம்? உள்ளு பூரா ஹீட் பண்றோம். லேப்ராஸ்கோபிலாம் எப்படி பண்றாங்க? உள்ளுக்குள்ள நெருப்பு தான், மைன்யூட் வோல்டேஜ் இல்லை, லேசர்ல போய் அந்த கட்டியை அப்படியே சுட்டு பொசுக்குவாங்க உள்ள வயிற்றுக்குள்ள பொசுக்கி அதை இன்னொன்று வந்து மெட்டல் வந்து சக் பண்ணி வெளில எடுத்துரும் அந்த எரிஞ்சதை. பொறுமை. இதை வந்து மெய்ஞானி வந்து சர்வசாதாரணமா முடிக்கிறது. உணர்ச்சி உற்றவனை, உணர்ச்சி மயமா இருக்கிறவனை அந்த லெவலுக்கெல்லாம் வரணும். எங்கேயோ ஆரம்பிக்கணும்ல, நீங்க எல்லாருமே ஆரம்பிக்கணும்ல. இங்க உள்ள நிக்கிற ஆன்மீகமே இல்லையே, எல்லாம் துரத்துற ஆன்மீகம் தானே. ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா, நானும் ஓடிட்டு இருக்கேன்டா, ஓடி தாண்டா கண்டுபிடிச்சேன் அப்படின்ட்டு ஒண்ணுத்தையும் கண்டுபிடிக்காமையே, புரியுதுங்களா? அதனால இதை பண்ணுங்க. அதுதான் பகவான் வந்து கிளீனா அதே தான் அந்த அந்த செய்யுளையே தான் நான் இப்ப சும்மா இரு சொல்றது. மனத்தின் உருவை மறவாது உசாவ மனமென ஒன்று இல்லை உந்தி பெற. மனம் இல்லைன்னா என்னென்னலாம் இல்லைன்னு சொல்றேன் பாருங்களேன். முக்கியமா பிசிக்கலா பிரபஞ்சமே இல்லை ஃபர்ஸ்ட் எடுத்த எடுப்புல. ஏன்னா ஆழ்ந்த உறக்கத்துல இல்லையா, காலம் இல்லை, தேசம் இல்லை, உறவுகள் இல்லை, நான் இல்லை, எண்ணங்கள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, அனுபவங்கள் இல்லை, எதிர்பார்ப்புகள் இல்லை, வேதனைகள் இல்லை, நல்லது இல்லை, இரட்டைகள் இல்லை, கெட்டது இல்லை, எதுவுமே இரட்டை, எந்த உணர்ச்சி எதுவும் கிடையாதுப்பா, கிடையாது. நீ பாக்காட்டி முழுசா நிற்கும், மனமாவே இருக்கும்.
அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, மறவாது பாரு. நீ உட்கார்ந்து இருக்கிறது ஒரு மணி நேரத்துக்கு எதுக்கு உட்கார்ந்து இருக்க? அது என்னவோ எனக்கு தெரியாது, என்ன உட்கார சொல்லியிருக்காரு, லாக்அப்ல வச்சிருக்காரு, நான் உட்காந்துருக்கேன், உட்காந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னை யாரை பார்க்குறேன்? என்னைய பார்க்குறேன். இது அவரே பண்ணியிருக்காரு பகவானே. பகவான் ஜன்னல் பக்கத்துல உட்காந்துருப்பாரு, சோஃபா போட்டு இப்படி பார்த்துட்டு இருப்பாரு. வந்தவங்க ஒரு புதுசா ஒரு 10 பேர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது இவர் இந்த பக்கமே திரும்பி பார்த்துட்டு இருக்காரு, நம்மள கூட பார்க்கலையே சொல்லிட்டு என்ன பாக்குறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க என்ன பாக்குறீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, நான் என்னையே பார்த்துட்டு. ஆக்சுவலா வந்து ஒரு பாமர மனுஷனுக்கு வந்து செம்ம கடுப்பாகணும், கரெக்டுங்களா? ஒரு நல்ல விளையாடுற குழந்தைய உட்கார வைக்க முடியாது இல்ல? அந்த மாதிரி இங்க வந்து அது இது நாளையிற புத்தியும் மனத்தையும் வந்து உட்கார வைக்க முடியாது. பட் இதை விட்ட வழி கிடையாது. இது அப்பேற்பட்ட வழி வேற. உங்களுக்கு பொத்துன்னு ரிசல்ட் வந்து விழுங்க, விழுந்துகிட்டே இருக்குங்க. என்ன ரிசல்ட்? நான் இல்லை போயிடுறேன், நான் இல்லை போயிடுறேன், நான் இல்லை போயிடுறேன், மெல்ட் ஆகி போயிட்டே இருக்கும். நீங்க காத்தால ஒரு மணி நேரம் சிட்டிங்க ஒழுங்கா போடுங்க, கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் வரப்போற பிரச்சனைகள் எல்லாம் அதுக்கு விதை ரூபத்திலேயே அழிக்கப்பட்டிருக்கும். நானுக்கு வந்து தெம்பு கூடும். அதை வந்து விவரிக்க முடியாது. என்னமோ ரிலாக்ஸ்டா தான் இருக்கு, பட் என்னன்னு சொல்ல முடியாது. என்னமோ ஜாலியா தான் இருக்கு. அதுதான் உங்க நண்பர் சொன்னார். என்னோட சத்சங்கத்தை நல்லா இந்த தண்ணி அடிக்கிறவங்க எல்லாம் தனியா மெத்த மேல நிலா வெளிச்சத்துல எல்லாம் சைட் டிஷ்ஷஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ரிலாக்ஸ்டா அவங்க என்ஜாய் பண்ற மாதிரி நினைச்சுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சத்சங்கத்தையே கேட்பாராம் இவருடைய நண்பர் ஜெயக்குமார். சத்சங்கத்தை போட்டுப்பேன் சாமி, மேல போய் ஒரு சேரை போட்டுப்பேன், அப்படியே வெட்ட வெளியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பேன். நேரடியா வாரத்துல இருந்து உபதேசம் உபதேசம் கோட்டுற மாதிரி ப்ளோ அப் ஆகுது. உள்ளுக்குள்ள வந்து வாசனைகள் வந்து இந்த குவாண்டம் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களுடைய ஒரு மன வேதனையை யாருக்காவது எடுத்து காமிக்க முடியுமா? உங்களுக்கே நீங்க பார்க்க முடியுமா? அட என்னத்தை தான்பா நீ வேதனைப்படுறேன்னு நீங்க உங்களே கேட்டு பாருங்களேன், விடையே வராது. கரெக்டா? ஆனாலும் சோகமா இருப்போம். அவ இதுல வேற வீட்டுல இன்னும் தொந்தரவு பண்ணுவாங்க, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்கன்னு. எனக்கு தெரிஞ்சாதான் சொல்லிடுவேனே அப்படின்னு அவன் கத்துவான், இன்னும் எறிவான். கரெக்டா? சோ என்ன இது வந்து பொய் வஸ்து. அதுகிட்ட விவரம் கேட்கக்கூடாது, ஏன்னா விவரம் இல்லை அதுகிட்ட. நீங்க விட்டதுனால அது ஒரு பெரிய உருவம் கொண்டு ஒரு ராட்சசம் மாதிரி வளர்ந்துருக்கு. அதை நெகிழ வைக்கணும், உடைய வைக்கணும், கரைய வைக்கணும். அதனால தான் சொன்னேன், தபஸ் அப்படின்னா எரிப்பது.
பார்த்து பார்த்து வெறும் பார்வை, அது இந்த கண் பார்வை கிடையாது, இந்த பார்வையும் கிடையாது. எங்க இது நடக்குதோ அந்த இடத்துல ஆள் இருக்கணும் ஒருத்தன். அது பெஞ்சமின் கிடையாது, மனோகரம் கிடையாது, யாரும் கிடையாது. வெறும் வாங்க, எல்லாம் வாங்க, யாரையும் வாங்கணும் கிடையாது, போங்கணும் கிடையாது, எதுவும் பண்ணக்கூடாது. வெறுமனே பார்த்துட்டு இருக்கணும். பார்த்துட்டே இருந்தீங்கன்னா என்னென்னமோ விலகி விலகி போய்கிட்டே இருக்கும், மாயமா நடக்கும். இதெல்லாம் பெரிய பொருள். இதெல்லாம் வந்து எப்படி ஆழ்ந்த உறக்கத்துக்கு நீங்க போறீங்களோ, ஆழ்ந்த உறக்கத்துல தூங்கி போயிடுறோம், புரியுதுங்களா? அப்படியே தூங்காம தூங்கி சுகம் பெறுவது இது, புரியுதுங்களா? இதுல கண்டிப்பா சுகம் உண்டு, விடுதலை உண்டு. ஏன்னா மனமே இல்லை. மனத்தின் உருவை மறவாத உசாவ மனமென ஒன்று இல்லை. உந்தி பெற மார்க்கம் இதுதான், ஸ்ட்ரெயிட் மார்க்கம். இதையே நம்ம சும்மா இரு சொல்லறன்னு கொடுத்துருக்கோம். இந்த 1 hour சிட்டிங்கை மாத்திரம் யாருமே தவிர்க்காதீர்கள், பண்ணிண்டே இருங்க. நம்மளுக்கு இன்னும் பிறவிகள் இருக்கோ இல்லையோ, டப்புன்னு என்ன வேணா நடக்கலாம், நல்லது, புரியுது? ஆனா நல்லதுதான் நடக்கும், மேன்மை தான் நடக்கும். ஏன்னா மனம் நிற்க வைக்கப்படணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் இல்லை இல்லைன்றது உணரப்படும், அதை உணர்த்திடும். சரியா? இது முடிச்சுக்கங்க.